வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ் த்ரீ எலெக்ஷன் நேத்தோட வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. மொத்தம் இந்தியாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கா, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொகுதிகளுக்கான தேர்தல் நேத்தோட வந்து முடிஞ்சிருச்சுங்க. முதல் கட்ட தேர்தலில் நூற்றி ரெண்டு தொகுதிகளுக்கு எலெக்ஷன் நடந்துச்சு. செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு தொகுதிகள், தேர்டு ஃபேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு தொகுதிகள். இந்த மூன்று ஃபேஸ் எலெக்ஷன் முடிந்த பிறகு என்ன மாதிரியான ஒரு கள நிலவரம் இருக்கு, யாருக்கு சாதகமான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு நிறைய ரிப்போர்ட்ஸை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதில் பெரும்பாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது ஓரளவு இண்டி கூட்டணிக்கு சாதகமாக இருந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து எலெக்ஷன் வந்து ஒரே கட்டமாக நடந்திருக்கா. மொத்தம் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு இருபத்தஞ்சு முப்பது தொகுதிகள் பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணி பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செகண்ட் ஃபேஸை பொறுத்த வரைக்கும் கேரளா, கேரளாவில் இருக்கக்கூடிய இருபது தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணிக்கு சாதகமான சூழல் தான் இருக்குது. இங்கே கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் அடிச்சுக்கிட்டாலும் அவங்க வெளியே கேரளாவுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நாங்களாம் இண்டி கூட்டணி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால இந்த முதல் ஃபேஸு செகண்ட் ஃபேஸ் மட்டும்தான் இண்டி கூட்டணிக்கு ஓரளவு சாதகம். இந்த தேர்டு ஃபேஸ்லேருந்து டோட்டலாக bjp ஒரு பெரிய ஸ்வீப் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் நேற்று நடந்த எலெக்ஷனில் மொத்தம் தொண்ணூற்றி நாலு தொகுதின்னு சொன்னேன்னா அதில் எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறு தொகுதிகள் வரைக்கும் bjp கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. அடுத்து போக போக fourth phase, fifth phase, sixth phase, seventh phase எல்லாம் பார்த்தீங்கன்னா bjp பக்கம் தான் சாதகமான ஒரு சூழல் வந்து வீசிக்கிருக்கு. ஓகே, பாதி கிணறை வந்து தாண்டியாச்சு, இன்னும் பாதி கிணறு தான் இருக்குது. இந்த பாதி கிணறுலையே கிட்டத்தட்ட வந்து bjp நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போன வாட்டி முந்நூற்றி மூணு தொகுதிகள் ஜெயிச்சாங்களா, இந்த வாட்டி அதை விட ஒரு பத்து தொகுதி கூடுதலாக, பத்துலேருந்து இருபது தொகுதி கூடுதலாக ஜெயிப்பதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான் நிலவிக்கு இருக்கு. ஜூன் ஜூன் நாலாம் தேதி நம்ம ரிசல்ட்டை வந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது இந்த முத்திரை கட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, பத்திரப்பதிவு துறையில் அதற்கான அந்த கட்டணத்தை சரமாரியாக உயர்த்தியிருக்காங்க தமிழக அரசாங்கம். இது பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நேற்று தான் திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் நிறைவானுச்சு. திமுகவினர் என்ன சொன்னாங்கன்னா, முத்தான மூன்று வருட ஆட்சி அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஓகே, முத்தான ஆட்சி, அதற்கு இந்த மூன்று வருடமே சாட்சி அப்படின்னு நேற்று திமுகவினர் சொன்னாங்க. இன்னைக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்தான ஆட்சியா, அதுக்கு இந்த முத்திரைத்தாள் கட்டண உயர்வே சாட்சி, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் வைக்கிறத பார்க்க முடியுது. இதுல குறிப்பா தத்து ஆவணம் இருக்கு பார்த்தீங்களா, அது நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு, பத்து மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கு. ஒப்பந்த ஆவணம் இருபது ரூபாயா இருந்தது, இப்ப இருநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ரத்து பத்திரம் ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. குடும்ப உறுப்பினர் பவர் பத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அது நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. அப்போ பத்து மடங்கு கட்டணத்தை வந்து உயர்த்தி இருக்கிறது பெரிய ஒரு சலசலப்பை, பெரிய ஒரு விவாதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஆஸ்ட்ராஜெனிகா இருக்காங்க பார்த்தீங்களா, கோவிஷீல்டை தயாரித்த நிறுவனம் ஆஸ்ட்ராஜெனிகா, ஆக்ஸ்போர்டு ரெண்டு பேர் சேர்ந்து தான் கோவிஷீல்டை வந்து தயாரிக்கிறாங்க. அவங்க ரேரா பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இரத்த திட்டுகளுடைய எண்ணிக்கை குறைவு, ரத்தம் உறைதல் போன்ற பிரச்சனை வந்து லட்சத்தில் ஒன் மில்லியனில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை ஆஸ்ட்ராஜெனிகா வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊரில் அதை பற்றி ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக எந்த ஒரு மெடிசன் எந்த ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாலுமே பக்க விளைவு அப்படிங்கிறது ரேராக வரும். ஒன் மில்லியனுக்கு இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு வர்றது எல்லா மெடிசன்லையும் நடக்கும், அதுதான் கோவிஷீல்ட்லையும். அதனால இது ஒரு பெரிய யாரும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ விஷயம் என்ன தெரியுமா? இப்போ AstraZeneca withdraws its Covid vaccine from world wide market. World wide மார்க்கெட்லேருந்து AstraZeneca அவங்களுடைய இந்த கோவிட் நைன்டீனுக்கான அந்த வேக்சின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாய்னா நேவால் இருக்காங்க பார்த்தீங்களா, சாய்னா நேவால் பேட்மிண்டன் வீராங்கனை. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா சாந்தனு குப்தா அப்படிங்கிறவங்க எழுதின ஒரு புத்தகத்தை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. என்ன புத்தகம்? நூற்றி ஒரு reasons why I will vote for Modi அப்படிங்கிற புத்தகம். மோடியை மோடிக்கு எதுக்காக நான் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கான நூற்றி ஒரு காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை சாந்தனு குப்தா எழுதியிருக்காரு. அதை வந்து அவங்களுடைய சோசியல் மீடியாவில் சாய்னா நேவால் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழக அமைச்சர் இருக்காரு பார்த்தீங்களா, மனோ தங்கராஜ், அவர் சாய்னா நேவால் அவர்களை வந்து டேக் பண்ணி அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, Mister Modi nation has hundred and eight நூற்றி எட்டு questions for you, Mister Modi nation has one nought eight questions for you அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வந்து பாருங்க, அதை ஃபஸ்ட்டு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோ தங்கராஜ் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இப்போ இது ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அதாவது சாய்னா நேவால் அவர்கள் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு புத்தகத்தை வந்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க. இதுக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அமைச்சர் வந்து சாய்னா நேவால் அவர்களை டேக் பண்ணி இந்த புத்தகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அமேசான் லிங்க் எல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. ஏன் வந்து இந்த புத்தகத்தை செலக்ட் பண்ணதுக்கு பதிலாக ஸ்டாலின் அவர்கள் ஏன் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாது அப்படின்னு திமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் வந்து எழுதியிருந்தார். அதுக்கு தலைப்பு என்னன்னா, why do we need M K S as P M of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதினாரு. ஏன் அந்த புத்தகத்தை வந்து நீங்க சாய்னா நேவால் அவர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருக்கலாம்ல? சாய்னா நேவால் அவர்கள் hundred and one reasons why I will vote for Modi அப்படிங்கிற அந்த புத்தகத்தை அவங்க ஷேர் பண்றாங்க. அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக Mister Modi nation has one nought eight eight questions for you அப்படிங்கிற புத்தகத்தை இவர் ரெக்கமெண்ட் பண்றாரு மனோ தங்கராஜ் அவர்கள். இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, why do we need M K S as P M of India அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் பேசாம சாய்னா நேவால் அவர்களுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம்ல, உங்கள் கட்சியுடைய தலைவர் தானே ஸ்டாலின் அவர்கள், அப்படி ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணால் சாய்னா நேவால் அவர்கள் விழுந்து விழுந்து சிரிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இப்படி வந்து இந்த புத்தகத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ பெரிய டிபேட்டு திமுக பாஜக இடையே நடக்குது. இது வந்து நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரஷ்யாவுடைய அதிபராக புதின் அவர்கள் ஐந்தாவது முறையாக நேற்று வந்து பதவி எடுத்துக்கிட்டாரு. அந்த செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது. புதின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துல அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆகுறாரு, ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்து ரெண்டாயிரத்தி நாலுல மறுபடியும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி எட்டு. ரஷ்யால ஒரு ரூலு என்னன்னா, ரெண்டு வாட்டி ஒருத்தங்க வந்து அதிபராக இருந்த பிறகு மூணாவது வாட்டி அவங்க தொடர்ந்து வந்து அதிபராக முடியாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா அவர் அதிபராக இல்லை, பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஓகே, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பிரைம் மினிஸ்டரை விட பிரசிடென்ட்டுக்கு தான் பவர் வந்து கூட. பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மறுபடியும் அவர் வந்து பிரசிடென்டாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பிரசிடென்ட் ஆன பிறகு அவர் என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாரு சட்டத்தில் அப்படின்னா, ரெண்டு வாட்டி தொடர்ந்து பிரசிடெண்டாக இருந்தாலும் மூணாவது வாட்டியும் பிரசிடென்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஞ்சை வந்து கொண்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நாலு வருஷம் அப்படிங்கிற டேர்ம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை மாற்றி சிக்ஸ் இயர்ஸ் அப்படிங்கிற ஒரு டேர்மை வந்து கொண்டு வராரு. அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவர் தான் அதிபராக இருந்தார். அடுத்து நாலாவது வாட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அதிபராக இருந்தார். ரெண்டு வாட்டிக்கு மேலே தொடர்ந்து வந்து பிரசிடென்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்துட்டாரா, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது வரைக்கும் அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஐந்தாவது முறையாக அதிபராக பிரசிடென்ட் புத்தின் அவர்கள் இப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதற்கான அந்த பதவியை வந்து நேற்று எடுத்துக்கிட்டாரு. அந்த செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.